தோமையார் என்ற சீமையார் பிறந்தது கலிலேயா பகுதி. தோமையார் என்ற சீமையார் பிறந்தது எருசலேமில் உள்ள கலிலேயா பகுதி. இவருக்கு இயல்பாகவே இருந்தது இயேசுவுக்கு சீடராகும் தகுதி. இயேசுவால் அர்ச்சிக்கப்பட்ட இவர் மறைபரப்ப கொச்சிக்கு வந்தார். இயேசுவால் அர்ச்சிக்கப்பட்ட இவர் மறைபரப்ப கொச்சிக்கு வந்தார். இவர் கேரளாவில் 7 கோவில்களையும் அர்ச்சித்து தந்தார். தமிழ் மண்ணான சென்னையும் இவரை ஈர்த்தது. தமிழ் மண்ணான சென்னையும் இவரை ஈர்த்தது. அது இவரை கிண்டி சின்னமலையில் கொண்டு வந்து சேர்த்தது. தமிழ் மண்ணான சென்னையும் இவரை ஈர்த்தது. அது இவரை கிண்டி சின்னமலையில் கொண்டு வந்து சேர்த்தது. இவர் அருகிலுள்ள பெரிய மலைக்கும் சென்றார். இவர் அருகிலுள்ள பெரிய மலைக்கும் சென்றார். அங்குதான் இவரை வேறு விரோதிகள் கொன்றார். பெரிய மலையில்தான் தோமா ஆலயங்கட்டி ஆண்டவரை தொழுதார். பெரிய மலையில்தான் தோமா ஆலயங்கட்டி ஆண்டவரை தொழுதார். அங்குதான் அவர் ஆண்டவரின் சொல்லால் அங்கிருந்தவர்கள் உள்ளத்தையும் உழுதார். அங்கு இவரை சூழ்ந்து நின்றது மாற்றாரின் பகை. அங்கு இவரை சூழ்ந்து நின்றது மாற்றாரின் பகை. அவ்வேளையில் இவருக்கு அடைக்கலம் தந்தது சின்னமலை குகை. அன்றைய நாளில் இவரை மன்னரும் மதித்தார், மக்களும் துதித்தார். அன்றைய நாளில் இவரை மன்னரும் மதித்தார், மக்களும் துதித்தார். ஆனால் மாற்று மத அர்ச்சகரோ கோபத்தில் குதித்தார். இவர் வேத சாட்சியாக மரிக்கும் நாளும் வந்தது. இவர் வேத சாட்சியாக மரிக்கும் நாளும் வந்தது. அது இவரை கொல்ல சூழ்ச்சிக்காரர்கள் கையில் வாளையும் தந்தது. இவர் வேத சாட்சியாக மரிக்கும் நாளும் வந்தது. அது இவரை கொல்ல சூழ்ச்சிக்காரர்கள் கையில் வாளையும் தந்தது. பெரிய மலையில் இவரை சூழ்ச்சிக்காரர்கள் கத்தியால் குத்தி கொன்றார். பெரிய மலையில் இவரை சூழ்ச்சிக்காரர்கள் கத்தியால் குத்தி கொன்றார். ஆனால் இவரோ இறை மன்னருக்கு உழைக்க வந்த இவர் தமிழ் மண்ணுக்கு தன் உதிரத்தையே தந்தார். சாந்தோம் பேராலயத்தில் உள்ளது இவரின் கல்லறை. சாந்தோம் பேராலயத்தில் உள்ளது இவரின் கல்லறை. அதுதான் இந்திய கத்தோலிக்க விசுவாசத்தின் கருவறை.
சாந்தோம் பேராலயத்தில் உள்ளது இவரின் கல்லறை. அதுதான் இந்திய கத்தோலிக்க விசுவாசத்தின் கருவறை. இயேசு இந்தியாவிற்கு அனுப்பி வைத்தார் தம் சீடரில் ஒருவரை. இயேசு இந்தியாவிற்கு அனுப்பி வைத்தார் தம் சீடரில் ஒருவரை. இந்தியாவில் இவர் மூலம் வளர்ந்தது சத்திய திருமறை. புனித தோமா தமிழ் மண்ணில் தடம் பதித்தார். புனித தோமா தமிழ் மண்ணில் தடம் பிடித்தார். அதன் மூலம் தமிழர் மனதிலும் இடம் பிடித்தார். தோமா இறைவேந்தன் இயேசுவின் பின்னாலே ஓடினார். தோமா இறைவேந்தன் இயேசுவின் பின்னாலே ஓடினார். அவர் மூலம் உலகில் வெற்றி வாகையும் சூடினார். பூமியில் இறை இயேசுவால் புனிதம் மலர்ந்தது. பூமியில் இறை இயேசுவால் புனிதம் மலர்ந்தது. அவரின் சீடர்களுக்கு பூமியில் புகழும் வளர்ந்தது. பூமியில் இறை இயேசுவால் புனிதம் மலர்ந்தது. அவரின் சீடர்களுக்கு பூமியில் புகழும் வளர்ந்தது. தோமா இறந்தும் வாழும் சிறந்த மனிதர். தோமா இறந்தும் வாழும் சிறந்த மனிதர். இவர் இறைவனுக்காக வாழ்ந்ததால் இரவா புகழ்பெற்ற புனிதர். தோமா இறந்தும் வாழும் சிறந்த மனிதர். இவர் இறைவனுக்காக வாழ்ந்ததால் இரவா புகழ்பெற்ற புனிதர்.